நான் செத்துட்டு மறுபடியும் வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? அந்த சம்பவம் யாருக்கு தெரியாது.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்?
நமக்கெல்லாம் வீட்ல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு?
அதான் வாயை கொடுத்துருக்காங்களே.
அதேதான்.
நார்த் சிக்கிம் இமயமலை போயிட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்க, பண்ணிட்டு இருக்க பாடி விட்டு எக்ஸிட் ஆயிட்டேன்.
இப்பெல்லாம் நல்லவங்களுக்கு காலமே இல்லை பாட்டி. பொய் சொல்றவன், ஏமாத்துறவன், திருடுறவன், இவனுக்கு தான் நல்லா இருக்கானுங்க.
அவ்வளவுதான் போயிருச்சு, பாடியா இருக்கேன், அவ்வளவுதான். தொட்டு பாக்குறாங்க, உயிர் இல்ல.
இன்னும் 1 hour நான் கூட இருந்தேன், நீ என்ன பைத்தியமாக்கிடுவ.
பாடியில உயிர் இல்ல, உயிர் உடலை விட்டு உயிர் போயிருச்சு, இறந்து விட்டேன். அந்த இடத்துல நான் இல்ல. உங்க பாஷையில சொன்னா இறந்து விட்டேன், என் பாஷையில சொல்லணும்னா கான்சியஸ் எக்ஸிஸ்ட்.
ஐயோ ஐயோ,
நான் இந்த மாதிரிலாம் ஆனா ரொம்ப ஜாலியாயிரும். வந்த வேலை முடிஞ்சுன்னா அப்புறம் அதுக்கு மேல நான் ஆனந்தமா இருந்தேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
லிட்டரலா டெட் பாடியா இருக்கேன் அந்த இடத்துல. அப்புறம் அந்த ப்ராக்ரஸ பண்றாரு.
உங்க சக்தியோ சக்தி சாமி. சித்தப்பா, புஷ்பா தெரியுறா, புஷ்பா தெரியுறா.
அப்புறம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அந்த காட்சி, ரொம்ப வெளிப்படையா சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்து ஒரு லைட் டிராவல் பண்ணி மறுபடியும் இந்த இடத்துல வந்து நிக்குது.
ஐயா ஐயா,
அப்படி எந்திரிக்கிற மறுபடியும் அப்ப உயிர் வருது. நான் வந்தோடனே கேட்ட முதல் வார்த்தை, என்னை ஏன்டா மறுபடியும் எழுப்புனீங்க?
என்ன மாதிரி ஒருத்தன் குடுக்கிற டார்ச்சரையும் நீயும் எவ்வளவு தாங்குற பத்தியா?
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.